அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன்லேயே இவ்வளோ அட்டகாசமான ஒரு குழம்பு அப்படின்னா இந்த டைப்பில் செய்கிறது தான். இது வந்து மட்டன் பொடியானம்னு சொல்லுவாங்க. இது வந்து மோஸ்ட்லி வந்து முஸ்லீம்ஸ் வீடுகளில் செய்வாங்க. ஸோ இதோட ப்ராப்பரான ரெசிபி அண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு 10-12 சின்ன வெங்காயம் அண்ட் 3 தக்காளி இந்த மாதிரி சாப் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிட்டு எண்ணெய் காயிற வரையும் வெயிட் பண்ணலாம். எப்போதுமே மட்டன் செய்கிறப்போ ஒரே டைப்பில் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைமாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம், சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணுங்கள். இந்த ஸ்பைசஸ் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா பொரியட்டும், அது வரை வெயிட் பண்ணுங்கள். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற ஸ்பைசஸ் அண்ட் பச்சை மிளகாயெல்லாம் நல்லாவே பொரிஞ்சு வரணும். ஸோ அது வரை வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பெரிய வெங்காயம் நீங்கள் சேர்க்குறா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த குழம்புக்கு. ஸோ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மட்டன் டேரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போவே இது வந்து நம்ம விசில்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி மட்டன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் 1/4 கிலோ மட்டனுக்கு தான் நான் வந்து இந்த குவான்டிட்டி வந்து மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஸோ இதோட குவான்டிட்டி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளியோட குவான்டிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மட்டன் ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணுறோம். ஸோ மட்டன் இந்த வெங்காயம் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இப்போ வந்து நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே நல்லா வதங்கட்டும். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுங்கள். தென் மிளகாய் தூள் நீங்கள் காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். ஸோ மிளகாய் தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வதக்குங்க. இப்போ மஞ்சள் தூள் மிளகாய் தூள் ரெண்டையுமே வந்து கறியில் ஆட் பண்ணியாச்சு. ஸோ வந்து நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா இது வந்து அப்படியே தண்ணி விட்டு வரும். அந்த டைமில் தான் நம்ம வந்து இதில் தக்காளி ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கறியை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அந்த தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே தண்ணி விட்டு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3 தக்காளி இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மட்டன் கூட தக்காளி, வெங்காயம், நம்ம ஆட் பண்ணியிருக்கிற ஸ்பைசஸ், பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஓரளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இந்த டைமில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணிட்டு ஆல்ரெடி வந்து நமக்கு மட்டன் வந்து வேகும் போது தண்ணி விட்டு தான் வேகும். ஸோ கொஞ்சமாக நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரினா கறி வேகிற அளவுக்கு நீங்கள் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம இப்போ விசில்ஸ் வைக்க போகிறோம். நார்மலாக 3 to 4 விசில்ஸில் வந்து மட்டன் ரெடி ஆயிரும். ஸோ 4 விசில்ஸ் வரையும் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மட்டன் கொஞ்சம் ரஃப்பாக இருந்தது அப்படின்னா 5 விசில்ஸ் வரையும் வச்சுக்கோங்க.
இப்போ இந்த விசில்ஸ் வர்ற டைமில் நம்ம இதுக்கு தேவையான மசாலாஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், விசில்ஸ் வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து தேங்காய் அரை மூடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி சாப் பண்ணிக்கோங்க. தேங்காய் அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது என்னென்னா இடியப்ப மாவு வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க நல்லா தண்ணியாக. இது எதுக்கு அப்படின்னா நம்ம அந்த கிரேவி ரெடி பண்ணுறது கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கணும். ஏன்னா நம்ம வந்து மஞ்சள் தூள் மிளகாய் தூள் மட்டும்தான் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ திக்னஸ் நமக்கு கிடைக்காது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து திக்னஸ் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 7-8 பூண்டு பற்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு பொடி கூட ஆட் பண்ண போகிறோம். அதுதான் இதோட ஸ்பெஷல். பொடியானம்னு சொல்கிறதுக்கான நேம் எதுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த நம்ம பொடி ஆட் பண்ணுறது தான். இதில் தான் வந்து ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு இந்த குழம்புக்கான டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ இந்த பொடியில் 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொடி கூட இந்த பூண்டு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது மாதிரி நம்ம கைகளால் வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது தான் அதோடய ஃப்ளேவர், அந்த பூண்டும் இந்த பொடியும் வந்து மிக்ஸ் ஆகி அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் வந்து நம்ம சேர்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கிடையில் இப்போ நம்மளோட மட்டன் வந்து வெந்துடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லாவே வெந்துடுச்சு. நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நம்ம கொஞ்சமாக தான் வாட்டர் ஆட் பண்ணோம், பட் தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ வந்து குழம்பு பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். ஏதோ சூப் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதுக்காக தான் நம்ம வந்து அந்த இடியப்ப மாவு கரைசல் வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம இப்போ வந்து இடியப்ப மாவு கரைசல் வந்து ஆட் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்படி தேங்காய் அரைச்சி ஊற்றாட்டி நீங்கள் வந்து தேங்காய் பால் வந்து கெட்டியாக எடுத்து கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் அரைச்சி தான் அந்த மாதிரி ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி தேங்காய் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா தான் நம்ம இப்போ ஒரு பொடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, இதை வந்து மேலே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண வேண்டாம், சும்மா அப்படி மேலாப்பில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வரையும் நல்லா சிம்லே வைங்க. ஸோ அது நல்லா ஸ்லோவாக கொதிக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி மட்டும் விடுங்க. ஃபுல்லாக மிக்ஸ் கொடுத்துறாதீங்க உள்ளே. ஸோ அது மேலே உள்ள அந்த ஸ்பைசஸோட ஃப்ளேவர்லாம் அந்த குழம்புல இறங்கி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், அந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. அதாவது சிம்லே தான் கொதிக்கணும். ஃபுல்லாக வந்து விசில்ஸோ அல்லது வந்து ஹை ஃப்ளேம்லேயோ நீங்கள் வச்சிடாதீங்க. அந்த பொடி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. ஸோ உங்களுக்கு சூப்பராக அந்த ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். இந்த டைமில் மல்லி இலைகள் மேலே தூவிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட யம்மியான மட்டன் பொடியானம், அதாவது பாய் வீட்டு மட்டன் பொடியானம் எவ்வளோ அருமையாக டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நெய் சாதத்து கூட சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டிஃபன் ஐட்டம் பரோட்டாக்கெலாம் சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் போயிட்டு பரோட்டா வீட்டில் செஞ்சு இந்த மாதிரி ஒரு டைம் மட்டன் பொடியானம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டு. ஸோ எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் சாதம் ரெசிபி வந்து நம்ம வீடியோவில் இருக்குது, போயிட்டு செக் பண்ணிக்கோங்க.
இதே போல் உங்கள் வீட்லேயும் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கு இந்த பொடியானம் ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நம்மளோட வீடியோஸை எப்போவுமே வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். Have a nice day.